ஹலோ மச்சான்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான கதையோடு தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நான் சொல்கிற கதை, நான் போடுற கதையெல்லாம் உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாமா? என்னோடய வாய்ஸ் கேட்கலைன்னா ஹெட்ஃபோன் கண்டிப்பாக போட்டுக்கோங்க, ஓகேவா? என் பெயர் காமேஷ், வயது இருபத்தஞ்சு. நான் சென்னையில் இருக்க தனியார் கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கேன். என்னோடய சொந்த ஊர் தஞ்சாவூர். அங்கே கோவில் திருவிழா நடந்துகிட்ருக்கு. அதனால் ஒரு அஞ்சு நாள் லீவு போட்டுட்டு தஞ்சாவூருக்கு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். லீவ் போட்டு தஞ்சாவூருக்கும் வந்துட்டேன். என் நண்பனோட பெயர் பிருத்வி. அவனோட மனைவியை எனக்கு நல்லாவே தெரியும். அவனோட மனைவியை நான் அண்ணின்னு தான் சொல்லுவேன். பிருத்வி வந்து என்னை விட மூணு வயசு பெரியவன். அதனால் நான் அண்ணன் தான் கூப்பிடுவேன். நாங்கள் ரெண்டு பேரும் தான் தஞ்சாவூருக்கும் ஒன்றா வந்தோம். அவன் வந்து என் பக்கத்து தெருவு தான். அதனால நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக ஒன்றா வந்தோம். ஒரு ரெண்டு நாள் போணுச்சு. கோவில் திருவிழாவும் சூப்பராக கோலாகலமாக நடந்துச்சு. ரெண்டு நாள் ஓடுனதே தெரியல. ஒரு பக்கம் இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. சரி பரவாயில்ல, இருக்கிற நாள் வரைக்கும் கவலைப்படாமல் என்ஜாய் பண்ணிவிட்டு பழைய மாதிரி வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். மறுநாள் காலையில் ஒரு ஆறு மணி இருக்கும். பிருத்வி எங்கள் வீட்டு கதவை தட்டினான். நானும் உடனே அலறி அடிச்சுக்கிட்டு என்னடா ஆறு மணிக்கே கதவை தட்டுறானேன்ட்டு கதவை திறந்தேன். டேய் காமேஷ், நான் ஊருக்கு போகிறேன்டா, நான் வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஆகும். அங்கே என்னோடய பெரியம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க, நான் போயே ஆகணும். நீ அது வரைக்கும் அண்ணியை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு பிருத்வி சொல்லிட்டு போயிட்டான். நானும் உடனே நான் பார்த்துக்கிறேன், நீ பத்திரமா போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலையில் ஒரு எட்டு மணி இருக்கும் அண்ணி வீட்டுக்கு போனேன். அண்ணி வந்து மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. சரின்ட்டு மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தேன். அண்ணிக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு தான் இருக்கும். என்னை விட மூணு வயசு கம்மி தான். என் கூட நல்லா பேசுவாங்க, நல்லா சிரிப்பாங்க. அப்பப்போ என்னை பார்த்து பார்த்து சிரிப்பாங்க. நானும் பெருசாக ஒன்றும் கண்டுக்க மாட்டேன். எதுக்கு இவங்க நம்மளை பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க, சரி சும்மா ஏதோ விளையாட்டுக்கு பண்ணுறாங்கன்ட்டு நான் கண்டுக்கவே இல்லை.
ஸோ அன்றைக்கி ரெண்டு நாள் அண்ணி வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. காலையில் ஒரு தடவை போனேன், மதியம் ஒரு தடவை போனேன். அப்போ உடனே அண்ணி சொன்னாங்க, நீ இங்கே இரேன், ஏன் வந்துட்டு வந்துட்டு போகிற, ரெண்டு நாள் இங்கே இரு இருக்கலாம்ல அப்படின்னாங்க. உடனே எனக்கு அதிர்ச்சி ஆகிட்டு, ஐயோ அண்ணி பார்க்குறவங்க ஏதாவது சொல்லுவாங்க, வேண்டாம் நான் வந்துட்டு வந்துட்டே போகிறேன் அப்படின்ட்டு சொன்னேன். நீ ஏன் அடுத்தவங்கள பற்றிலாம் யோசிக்கிற, நமக்கு தெரியாதா அப்படின்னு அண்ணி கேட்டாங்க. பரவாயில்ல அண்ணி இருக்கட்டும் அப்படின்னு நானும் சொன்னேன். அதுக்கப்புறம் நானும் ஊர் திருவிழாவுக்கு போயிட்டேன். அண்ணியும் கூடவே வந்தாங்க, அழைச்சிட்டு போனேன்.